Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் கார குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த குழம்பை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த மொச்சக்கொட்டை கார குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் அவரைக்கொட்டையை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்குறேங்க. கண்டிப்பாக அவரைக்கொட்டையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா வேகும். கழுவுன அவரைக்கொட்டையை குக்கருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே இந்த அவரைக்கொட்டை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு மூடி வச்சு 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துருங்க. இந்த அவரைக்கொட்டை வேகிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான வெங்காய தக்காளியை வதக்கி வச்சுக்கலாங்க. அதுக்கு கடாயெல்லாம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே 20 போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே 8 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துன பூண்டு வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்து தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துன உடனே இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுருங்க. நம்ம வறுத்து வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நான் 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி மண்பானையில் தான் செய்கிறேன். மண்பானை நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்ட கத்திரிக்காவோட கலர் மாறுற வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ கத்திரிக்காவோட கலர் நல்லாவே மாறிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. கடைசியாக உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட மசாலாவை எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் தேவையில்லைங்க. சாம்பார் பொடி, மிளகாய் தூள் மட்டுமே போதும். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய தக்காளி சாந்தை இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்கிற அவரைக்கொட்டையை சேர்த்துக்கலாம். எல்லா பொருளும் சேர்த்துறதுக்கப்புறமா நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு நம்ம போட்ட பொருளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு பாதி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் விட்டு கரைச்சி எடுத்துருக்குறேங்க. அந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ 5 நிமிஷம் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பரான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. ஒரு டைம் குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சோடனே இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாளிச்சதை குழம்பு சேர்த்துக்கோங்க. தாளிச்சதை குழம்புல சேர்த்தும் போது வீடே மணக்குங்க. அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தாளித்து விட்டதுக்கப்புறம் குழம்பு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் தயிர் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த குழம்பு மட்டும் இருந்துட்டால் போதுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மொச்சக்கொட்டை காரக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.